ஒரு பேனை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் பட்டரும் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருங்க. பொடியாக நறுக்கிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆயிலில் நல்லா வதங்கட்டும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ மஷ்ரூமை நல்லா கழுவி வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம்லாம் வதங்கின உடனே மஷ்ரூமை சேர்த்துருங்க. மஷ்ரூமை முழுசாகவே சேர்த்துருங்க, கட் பண்ண வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வரும், அதிலே அப்படியே வேக விடுங்க. உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வேக வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விடும். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. இப்போது இது இத்தாலியன் ஸ்பைசஸ்ஸு, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. அதை தண்ணியிலே வேகட்டும் மஷ்ரூமு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க, தனி மிளகாய்த்தூள். இப்போ எடுத்து வச்சுருக்க இத்தாலியன் ஸ்பைசஸ் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிவிடுங்க. கூடவே கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள், இப்போது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு அப்படியே வேக வைங்க. Creamy mushroom gravy ready ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தி கூட தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.